ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறது முதல்ல வந்து தயவுசெய்து எல்லோரும் வந்து ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். சரி வாங்க, டேரெக்டாக நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னோடய பேர் வந்து விஜிதா. எனக்கு வந்து 21 வயசு தான் ஆகுது. நான் வந்து பக்கத்தில் இருக்க சென்னையிலேயே பக்கத்தில் இருக்க ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் செகண்ட் இயர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுன்னு இருக்கேன். எனக்கு வீட்டில் வந்து பையனை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் ஒரு பொண்ணானால இன்னொரு பொண்ணை தான் நான் லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. நான் படிச்சுன்னு இருக்க காலேஜ்லேயே வந்து நிறைய பொண்ணுங்கிட்ட நான் போயிட்டு இந்த மாதிரி கேட்டேன், நான் ஒரு பொண்ணுடி, யாரையாவது என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, நம்ம ஜாலியாக வந்து மேட்டர் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலாம், குழந்தையும் பெற்றுக்க தேவையில்ல, சந்தோஷங்கிறது நான் உனக்கு சந்தோஷம் தரேன், நீ எனக்கு சந்தோஷம் தரேன்னு சொல்லிட்டு நிறைய பொண்ணுங்கிட்ட நான் போய் கேட்டேன். பட் எந்த பொண்ணும் என் கூட வந்து உடன்பாடே இல்லை. அதனால் வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டிலலாம் எனக்கு ரொம்ப கம்பல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ ஏதாவது ஒரு பையனை அப்படின்னு. நான் போய் எங்கள் வீட்டிலலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், இந்த மாதிரி நான் ஒரு லெஸ்பியன்மா, நான் ஒரு பொண்ணை தாம்மா கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு பையனை கல்யாணம் பண்ணால் எனக்கு வாழ்க்கையே போயிடும், அவன் குழந்தை கொடுத்துட்டு ஓடிடுவான், நான் பொண்ணை தாம்மா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன். எங்கள் வீட்டிலலாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டில் வந்து என் கூட வந்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. எனக்கு வேறு வழியே தெரில, நான் என்னோடய துணைவியை தேடணும்னு சொல்லிட்டு நெட்லலாம் தேட ஆரம்பித்தேன். அப்படி தான் இன்ஸ்டாகிராமில் சுகன்யான்னு ஒரு பொண்ணு, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக என்ன மாதிரியே இருப்பாள், செம்ம ஃபிகரு. சரி அந்த பொண்ணை நம்ம வந்து மெசேஜ் பண்ணி பார்க்கலாம், ஒருவேளை அந்த பொண்ணு லெஸ்பியனாக இருந்தால் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு நான் மெசேஜ் பண்ணேன். அந்த பொண்ணு வந்து கேட்டேன் நான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில், ஹாய் சுகன்யா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன் நான். அது ரிப்ளை பண்ணிச்சு, ஹாய் விஜிதா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எந்த ஊருன்னு கேட்டேன். அவங்க வந்து நான் வந்து ஊட்டின்னு சொன்னாங்க. ஓ ஓகே ஓகே, குளிராக இருக்குமே அந்த இடமான்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சுகன்யாவும் பேச ஆரம்பிச்சிட்டோம். நாளடைவில் வந்து நானும் அவளும் வந்து செம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நானே வந்து என்கிட்ட மனசில் அந்த பாரத்தெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி சுகன்யா கிட்டேன், இந்த மாதிரி நான் ஒரு லெஸ்பியன் சுகன்யா, நான் உங்களை லவ் பண்ணலான்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னோன்னே சுகன்யா வந்து கோவம் வந்துச்சு, கோவமான எமோஜிலாம் அனுப்பிச்சிச்சு. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது, எனக்கு அந்த பொண்ணு நம்மளை வந்து நம்மளோட ப்ரொப்போசல் எடுத்துக்க மாட்டேங்குது போல் இருக்குது, நமக்கு லவ் ஃபெயிலியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜே வரல, கோமா எமோஜி அனுப்பிச்சிட்டு எனக்கு ரொம்பவே மன உளைச்சல் ஆச்சு. என்னடா இது, காலேஜில் இருக்கும்போது கூட எனக்கு எந்த பொண்ணும் லவ் பண்ணுறேன், சரி இன்ஸ்டாகிராமில் வந்து ஏதாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி மேட்ரு பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தா அந்த பொண்ணு லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப மன உளைச்சல். அதனால நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து நைட்டு 12 மணிக்கு யாரும் எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. போயிட்டு கிச்சனில் வந்து ஒரு கேரட் இருந்துச்சு. கேரட் எடுத்துன்னு வந்துட்டு என்னால் எவ்வளோ ஸ்பீடாக பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு சந்தோஷமாக விளையாடிட்டு அன்றைக்கி ஒரு நாள் கழிச்சிட்டேன் நான். சரி ஓகேடா விட்றா, நம்மளுக்கு வந்து யாரும் இருக்க மாட்டாங்க, தன் கையே தனக்கு உதவி. அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் இருக்குது, குக்கும்பர் இருக்குது, ரேடிஷ் இருக்குது, கேரட் இருக்குது, இந்த மாதிரி வெஜிடபிள் வச்சு தாண்டா நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஒரு வாரம் கழிச்சு ஒரு மெசேஜ் வந்துச்சு. யாரா அது நம்மளுக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறாங்க பார்த்தா சுகன்யா.
நீ சொன்னது நான் வந்து யோசித்து பார்த்துட்டேன். இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு காலேஜில் ஒரு பையன் வந்து லவ் பண்ணி ஏமாற்றிட்டான், மேட்ரு பண்ணிட்டு. எனக்கு அந்த அப்போத்துலேருந்து எனக்கு மேட்ரு பண்ணணுன்னு ஆசை. பட் இன்னொரு பையன்கிட்ட போனால் இதேமாதிரி அவனும் மேட்ரு பண்ணி முடிச்சுட்டு துரத்திடுவான்னு சொல்லிட்டு எனக்கு மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. சரி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ஒரு பொண்ணு பொண்ணை லவ் பண்ண எப்படி இருந்தாலும் குழந்தையும் பிறக்காது, நம்ம ஜாலியாக மேட்ரு பண்ணிட்டு இவ வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கலாம். நீ சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் ஊட்டி விட்டு என்னால் வர முடியாது, ஏன்னா இங்கே வந்து செம்ம குளிர், நம்ம இங்கே ஜாலியாக சந்தோஷமாக மேட்ரு பண்ணிட்டு இருக்கலாம். நீ சென்னையில் வந்து இங்கே வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜிதா கிட்ட கேட்டோன்னே விஜிதாவும் அதெல்லாம் என்ன இருக்குது, எனக்கு ஒரு பொண்ணு மட்டும் தான் வேணும், நான் இப்போ ஃபைனல் இயர் தான் படிச்சுன்னு இருக்கேன், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, நான் இப்போ வந்து சண்டே மட்டும் வந்துட்டு போகிறேன், அதுக்கப்புறம் நான் என்னோடய படிப்பை முடித்தோடனே நான் அங்கே வந்துடுறேன், நீ ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்துரு, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிச்சுன்னு இருக்கேன் பிஎஸ்சி, எனக்கு ஏதாவது ஒரு கம்ப்யூட்டரில் வேலை வாங்கி கொடுத்துட்டா நான் அந்த வேலையை பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. சரி, அதுக்கப்புறம் நானும் வந்து சுகன்யாவும் ஒரு நாள் வந்து ஊட்டிக்கு வந்து போகலான்னு சொல்லி முடிவு பண்ணேன். நான் சுகன்யா கிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி இந்த வாரம் சண்டே வந்து நான் வரேன், ஏதாவது ஒரு ரூம் புக் பண்ணி வை, நம்ம ஜாலியாக மேட்டர் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு வீடியோ கால் பண்ணி பேசினேன். வீடியோ கால் பண்ணிவிட்டு எப்படி எப்படி பண்ணோன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. அதனால நான் வந்து சுகன்யா கிட்டே கேட்டேன். ஏன்னா அவளுக்கு வந்து முதல்லயே வந்து ஒரு கல்யாணம் ஒரு பையன் கூட பாய் ஃப்ரெண்ட் இருந்து நிறைய வாட்டி மேட்ரு பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்திருக்கான். அதனால அவளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து நான் வந்து தன் கையே தனக்கு உதவின்னு வச்சுட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். எனக்கு வந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை வேலை பார்க்குறதுக்கு. சரி, அதுக்கிட்ட நான் வீடியோ கால் பண்ணேன் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி சுகன்யா கிட்ட, சுகன்யா சொல்லு சுகன்யா, நான் இப்போ வந்துட்டேன்னா ஏதாவது வெஜிடபிள்ஸ் எடுத்துகிட்டு வரணுமா, இல்லை ஏதாவது மிஷின்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வரணுமா விளாட்றதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான்னா, இப்போல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் விட வைப்ரேட்டர் வந்துச்சுரான், அது வேணால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கிட்ட கேட்டுச்சு. இல்லை சுகன்யா, நான் இப்போ வேலைக்கெலாம் போகல, நான் காலேஜில் தான் படிச்சுன்னு இருக்கேன். அதனால வந்து ஊட்டியில் வந்து கேரட் ரொம்ப ஃபேமஸ் இல்லை, ஃப்ரெஷ்ஷான கேரட் வச்சுட்டு நம்ம வந்து விளையாடிக்கலாம், இல்லைன்னா ரேடிஷ் வச்சு விளையாடிக்கலாம், முள்ளங்காய் வச்சு நம்மளால் இப்போதைக்கு அதுதான் பண்ண முடியும், இல்லைன்னா குக்கும்பர் வச்சு பண்ணிக்கலாம், குக்கும்பர் செம்ம பெருசாக இருக்கும், அது நல்லாயிருக்கும், நல்லா பெயினாக நல்லா சுகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். சரி, நானும் அவளும் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து சுகன்யாவே கேட்டான், நம்ம ஃபஸ்ட்டு வந்து வீடியோ காலில் வந்து நீ எப்படி பண்ணுற நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம், நீ அங்கேருந்து பண்ணு நான் இங்கே இங்கேருந்து பண்ணுன்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு 12 மணி இருக்கும். அன்றைக்கி எல்லாம் எங்கள் வீட்டில் தூங்கிட்டாங்க. நான் டேரெக்டாக மொட்டை மாடிக்கு போனேன். நான் மொட்டை மாடியில் வந்து யாருமே இல்லாமல் இருந்துச்சு. போகும்போது 2 கேரட் வந்து வீட்டிலேருந்து திருடிட்டு போயிட்டேன். நான் கிச்சன்லேருந்து போயிட்டு நான் பண்ணேன். பட் என்னால் வந்து கத்தவே முடியல. ஏன்னா மொட்டை மாடியில் நான் ஏதாவது கத்தி யாராவது பார்த்துட்டாங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியுமோ எவ்வளோ பெயினையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் பண்ணேன். பட் வந்து சுகன்யா வந்து அசால்ட்டாக பண்ணுறான். ஏன் என்ன கேட்டேன் நான், என்னடி நீ இவ்வளோ அசால்ட்டாக பண்ணுறேன்னு கேட்டால், ஆமாண்டி அந்த பையன் என்னை இப்படி பண்ணிட்டா எல்லாம் லூஸ் ஆக்கிட்டான், அதனால எனக்கு ஈஸியாக பண்ண முடியுது விளாட்றது, எனக்கு பெயினும் இல்லை ஒன்றும் இல்லை, அதனால் வந்து கேரட் விட்டாலே எனக்கு ஒன்றும் தெரியாது, சந்தோஷமே இருக்காது, அதனால நான் குக்கும்பர் வாங்கிட்டு பண்ணலான்னு இருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டான். சரிடி ஓகேடி, உனக்கு என்ன சந்தோஷம்னு அதே பண்ணிக்கோ, பட் ஆனால் நீ வந்து எனக்கு வந்து கேரட்டை தான் யூஸ் பண்ணும், ஏன்னா நான் இவ்வளோ நாள் வந்து விரல் வித்தையில் தன் கையே தனக்கு உதவி தான் பண்ணிட்டு இருந்தேன், ஃபஸ்ட் டைம் நீ வந்து சொல்கிறதுனால தான் நான் வந்து கேரட்டுக்கே ஒத்துக்கிறேன், அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளை அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு அடுத்த நாள் வந்து ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன். நான் ஃப்ரைடே நைட்டு புக் பண்ணியிருந்தேன். சாட்டர்டே அங்கே போயிட்டு சண்டே ஒரு நாள் எல்லாத்தையும் விளையாடிட்டு மேட்டர்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துடலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு போயிட்டு விடிகாலை பகலில் போனேன். சாட்டர்டே நைட்டு கிளம்பிட்டு சண்டே மார்னிங் போனேன். நான் மார்னிங் போனேன், எனக்காக ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுந்தான். பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷம், மனசுக்குள்ளே அவ்வளோ பட்டர்ஃப்ளை பறக்க ஆரம்பிச்சிச்சு. பார்த்தோன்னா அவளை கட்டி பிடிச்சிட்டேன் நான். நீ தான் என் கனவு ஏஞ்சலா, நீ தான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளெல்லாம் கொட்டிட்டு நெத்தியில் ஒரு முத்தம் குத்துட்டு, சரி வாடி நம்ம ரூம் எங்கே இருக்குது, ஃபஸ்ட்டு ரூம் போயிட்டு கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நைட்டு வந்து மற்றெல்லாம் பண்ணலான்னு சொன்னேன். ஏன்னா வந்து டயர்டு, நான் சென்னையிலேருந்து ஊட்டிக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 12 மணி நேரம் ஆயிடுச்சு. செம்ம டயர்டு. நானும் அவ்வளோ மனசு விட்டு ரொம்ப பேசினோம். அவள் வந்து என்னை பார்த்து நிறைய விஷயத்துக்கு கிண்டல் பண்ணா, என்னடி இது சின்னதாக இருக்குது, இது பெருசாக இருக்குது, இது இது அதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரக்சரு பற்றி நிறைய விஷயம் பேசினோம். முடியை பற்றி பேசினோம், உதட்டை பற்றி பேசணும், ஏகப்பட்ட விஷயத்த பேசினோம். அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவள் சில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பீர்லாம் வாங்கின்னு வந்து கொடுத்துட்டான். இந்தாடி இந்த பீர்லாம் குடிச்சிக்கோ, போதையில் வந்து இன்னும் அப்படியே வானத்தில் மிதக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு பீர் வாங்கின்னு கொடுத்தான். அதுக்கப்புறம் நான் நினச்ச மாதிரியே வந்து குக்கும்பரும் அவ்வளோ வாங்கின்னு வந்துட்டா, கேரட்டும் வாங்கின்னு வந்தான். அங்கே இருக்க கேரட் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா ஊட்டி இது இல்லை, சாப்பிட்டு கூட பார்த்துட்டா அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது அந்த கேரட், ஊட்டி கேரட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு நம்ம இது கேரட் வச்சு விளையாடிடலாண்டி, அதுக்கப்புறம் இந்த கேரட்டை நம்ம சாப்பிட்டுடலாம், ஏன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி நான் நிறைய படத்தில் பார்த்துருக்கேன்னு சொன்னோன்னே சரி அவ்வளோ ஓகேன்னு சொல்லிட்டான். நான் வந்து என் அவகிட்ட வந்து கேரக்டர் கொடுத்துட்டேன், என்கிட்ட வந்து குக்கும்பர் கொடுத்துட்டான். நான் குக்கும்பரில் அவளுக்கு பண்ணுறேன், அவள் என்னை வந்து கேரட்டில் பண்ணான். மாற்றி மாற்றி நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் விளாட்னோம். அதுக்கப்புறம் எனக்கும் டயர்ட் ஆயிடுச்சு, அவளுக்கும் டயர்ட் ஆயிடுச்சு. என்ன ஒரு விஷயம்னா, நான் வந்து ஆ ஊன்னு ரொம்ப கத்திட்டே இருந்தேன். நான் கம்முன்னு ரூம்குள்ளேயே வந்து ஒரு படத்தை போட்டோம் நாங்கள். செம்ம ஒரு ஏதோ ஒரு இங்கிலீஷ் படத்தை போட்டு ப்ளே பண்ணி வச்சுட்டு செம்ம சவுண்டு வச்சுட்டு, ஏன்னா நாங்கள் கத்துற சத்தம் வந்து வெளில கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கத்த சவுண்டு போட்டு நாங்கள் பாட்டு கத்திட்டு நல்லா விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு டயர்ட் ஆகிட்டு தூங்கிட்டோம். அடுத்த நாள் வந்து நான் கிளம்பி திருப்பி ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கால் வந்துச்சு. நான் மற்றதெல்லாம் வந்து பார்ட் 2ல் சொல்லலான்னு இருக்கேன். எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, நான் என்ன சொன்னேன்னு. இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.